வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இது நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். இப்போ மரணத்தை வெல்லுகின்ற மார்க்கத்தில் மரணத்தை ரெண்டாக பிரிக்கலாம். மரணத்தை வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, பொதுவாக ரெண்டாக பிரிக்கலாம். அப்புறம் அதிலிருந்து கிளை பிரிவாக மறுபடியும் ரெண்டு பிரிக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரும்பிரிவு ரெண்டு, அப்புறம் சிறும்பிரிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அப்போ மொத்தத்தை இந்த மரணத்தை பற்றி நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா, இது பரிணாம அறிவியல், அதனால் அதை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. பகுத்தறிவு தாண்டி பசிதாகத்தை கட்டுப்படுத்தி விரும்பியவரை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து யோக சமாதியில் போகிறது. இது வந்து பரிணாமத்தில் இருக்கிற குவாண்டமில் வேலை செய்யும். அப்போ நமக்கு சக்தி என்பது எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது. சுற்றி இருக்கிற ஒய்ஃபியில் மின்காந்த அலை, நம்மளை சுற்றி மின்காந்த அலை ஓடிட்டு இருக்கு இல்லையா, அந்த மின்காந்த அலையில் இருக்கிற அந்த காமா கதிர் நம்ம சுற்றி ஒய்ஃபி ஓடிட்டு இருக்குது. அந்த ஒய்ஃபியில் பார்த்தீங்கன்னா அந்த மின்காந்த அலை இருக்கும். அது பார்த்தீங்கன்னா காமா கதிருங்க. அந்த காமா கதிர் நமக்கு சக்தியாக மாறும். பசி கட்டுப்படுத்துறது ஒரு விஷயம் இல்லை. சுத்தமான தண்ணி வச்சு பசியை கட்டுப்படுத்திடலாம். ஏற்கனவே சாப்பிட்டதில் வெளியே எடுக்கிறதுக்கு காய்கறி பயன்படுத்திக்கலாம். அந்த காய்கறி பயன்படுத்தி தண்ணீர் காய்கறி தண்ணீர் காய்கறி குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா நோய் நல்லாயிரும். 150 நாள் எல்லா நோயும் நல்லாயிரும். இதில் எந்த செலவு நீங்கள் எத்தனை தடவை பிளட் டெஸ்ட் பண்ணாலும் பியூராக இருக்கும். நீங்கள் 10 நாள் செஞ்சுட்டு பிளட் டெஸ்ட் பண்ணுங்கள், சுத்தமாக இருக்கும். 150 நாள் பண்ணிட்டுங்க எல்லோரும் புற்றுநோயே போயிடும். சரிங்களா? இப்போ நாம் இதுக்கான பயிற்சி மையம், இதுக்கான பயிற்சி நம்மகிட்ட இருந்துட்டு தான் இருக்குது. இதுக்கான பயிற்சி நம்மகிட்ட இருந்து இருக்குது. நோயற்ற வாழ்வு வாழ்றதுக்கு நமக்கு பயிற்சி இருக்குது. அந்த நோயற்ற வாழ்வு எப்படி வாழ்கிறது அப்படிங்கிறத நமக்கு அடிப்படை விஷயம். இந்த நோயற்ற வாழ்வு தெரியாமல் யாரும் வாழ முடியாது. இப்போ மரணத்தை பற்றி நம்ம என்ன சொல்கிறாங்க எல்லாரும்? மரணத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க? மரணத்தை பற்றி நமக்கு என்ன சொல்கிறாங்க? இப்போ மரணம் என்பது நமக்கு ஒன்றும் பெரிய துன்பம்லாம் ஒன்றும் கிடையாது. அது விருப்பப்பட்டு மரணம். அந்த துன்பப்பட்டு மரணம் நோயில் தான் மரணம் அடைகிறது. துன்பப்பட்டு சாகிறது, துன்பப்பட்டு சாகிறது நமக்கு வந்து பெரிய விஷயமே கிடையாது. துன்பப்படாமல் மரணம் அடைகிறது முறை தான் யோக முறைன்னு சொல்லுவாங்க. துன்பப்படாமல் மரணம் அடைகிறது. அது என்ன துன்பப்படாமல் அடைகிறது? அதுதான் பரிணாம அறிவியல். அதைத்தான் யோகிகள் செஞ்சாங்க. அப்போ குடும்ப பொறுப்பெல்லாம் முடிச்சுக்கிட்டு குழந்தைகளுடைய இந்த குடும்ப பொறுப்பு, அது ஒரு 40 வயசு, 45, 50 வயசு திருமணம் ஆனவங்க, இந்த குழந்தை வந்து பெருசாகும். முதல் குழந்தை பெருசாகி ஒரு 25 வயசு, 26 வயசு ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வேணுங்கிற பொறுப்பு கடமைகள்லாம் கொடுத்துக்கிட்டு நாம் அதை விட்டு விலகி போய் உள்ளே சுத்தம் பண்ணுற பயிற்சி எடுப்போம். அதுக்கு பேர் தூய்மை வாழ்க்கை, அகத்தூய்மை வாழ்க்கை, வானப்பிரஸ்தம்னு சொல்லுவாங்க. இப்போ மனிதனுடைய ஒழுக்கம் இதுதான்.
அப்போ வந்து எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும். அப்போ தியாகம் அந்த பற்றுதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் எல்லா பொருளையும் விடுறது. திரவிய யக்னா, தபோ யக்னா. தபோ யக்னானா யாராவது கொலை செய்கிறதுக்காக ஒரு பெரிய முயற்சி பண்ணியாக, சுய லாபத்திற்காக, அடுத்தனுடைய கொலை செய்வதற்காக, சுய லாபத்துக்காக எத்தனையோ காரணங்கள் இருக்குது. அதுக்காக அதெல்லாம் விட்டுறணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யோக யக்னா. யோக யக்னானா என்னான்னு கேட்டிங்கன்னா, அட்டாங்க யோகத்தை நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பயில்கிறோம். அந்த அட்டாங்க யோகத்தை நம்ம பயிலுகின்ற பொழுது பதஞ்சலி யோக சூத்திரத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இது வந்து புராணத்தில் சொல்லப்படுது. அந்த பகவத்கீதைங்கிற புராணத்தில், பகவத்கீதை ராமாயண புராணம், பகவத்கீதை புராணம், இதெல்லாம் புராணங்கள் தான், கதைகள் தான். அதெல்லாம் இருக்கிற விஷயங்கள் மட்டும் பார்த்துக்கணும். எல்லாமே அனுபவித்த உண்மைகள் தான். அது வெவ்வேறு வடிவத்தில் அனுபவித்த உண்மைகளை வெவ்வேறு சிறு சிறு வடிவங்கள் சேர்த்து கொஞ்சம் உணர்ச்சி ஊட்டுற மாதிரி பண்ணிடுறாங்க. நம்ம அதில் சிக்காமல் அந்த அறிவியலை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் நமக்கு தேவை. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த நோயற்ற வாழ்வுக்கு இதுதான் பயன்படுது. முதல் வகை மரணம். மரணம் என்பது இப்படித்தான் இருக்குது. முதல் வகை மரணம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். முதல் வகை மரணம், முதல் வகை மரணம் என்ன சொல்லு பார்ப்போம். முதல் வகை மரணம் இது பரிபூர்ணமான யோகிகளுக்கு மட்டுமே ஏற்படும். பரிபூர்ணமான யோகிகளுக்கு மட்டும் ஏற்படும் என்ன அர்த்தம்? அது என்ன பரிபூர்ணமான யோகிகள்? அவ பரிபூர்ணமான யோகிகளுக்கு மட்டும் இது ஏற்படுவது. இது கோடியில் ஒருத்தருக்கு மட்டும் ஏற்படும். இது கோடியில் ஒருத்தருக்கு மட்டும்தான் ஏற்படும். ஒருவருக்கு மட்டும் ஏற்படும். இரண்டாவது வகை இதுதான். இது சாதாரண வாழ்வு வாழ்ந்து, சாதாரண வாழ்வு வாழ்ந்து உடல் முதுமையினால் தளர்வடைந்து, உடல் முதுமையினால் தளர்வடைந்து ஏற்படும் யோகம் பழகாதவங்களுடைய சாவு. யோகம் பழகாதவர்களுடைய சாவு மரணமாகும். யோகம் பயிராதவர், அதாவது என்னன்னா, he does not learned the yoga methodology. If he get from yoga status, if he get from yoga status, if you get from yoga strength, if you get from if you got get got get, if you get from yoga strength, or if you get from benefit from yoga technology, your body will go to samadhi life. This is a natural science. We will try to catch that. We will try to catch that. This is the main concept. Understand? ஆக இந்த இரண்டாம் வகை இது சாதாரண வாழ்வு வாழ்ந்து, சாதாரண வாழ்வு வாழ்ந்து உடல் முதுமையினால் தளர்வடைந்து ஏற்படும் யோகம் பழகாதவர்களுடைய மரணமாகும். பெரும்பாலான மனிதர்கள் இவ்வகை மரணத்தை அடைவார்கள். இவ்வகை மரணத்தில் மறுபிறவி உண்டு. இவ்வகை மரணத்தில் மறுபிறவி உண்டு.
மூன்றாம் வகை இது துர்மரணம் என்று கூறப்படும் நோய்களாலும் போர்க்களத்திலும் தற்கொலையிலும் தண்டனைகளிலும் ஏற்படும் மரணங்கள். இவ்வகை சேரும் இதை அடையும் மனிதர்கள் நீண்ட காலம் ஆவிகளாக வாழ்ந்து, they are living in spirit, they are living for long standing, they are living for long standing with spirit state, they are living for long standing with spirit, there is no mukti. இதை அடையும் மனிதர்கள் நீண்ட காலம் ஆவிகளாக வாழ்ந்து பிறகு மறுபடியும் எடுப்பார். அதாவது negative photons, positive photons and negative photons, அவ்வளோதான். மைண்ட் ஃபோட்டான்ஸ் அவ்வளோதான். ஒன்றும் அந்த சின்ன மைண்டு ஃபோட்டான் தான் நமக்கு இவ்வளோ சக்தியை கொடுக்குது. எப்படி வந்து அட்டாமிக் பார்ட்டிகல் ஒரு நானோகிராம் இருந்தால் போதும் ஒரு வீட்டுக்கான மின்சாரத்தை கொடுக்க முடியும். ஒரு நானோகிராம் ஆட்டம் இருந்தால் போதும் ஒரு வருடத்துக்கான வெப்பத்தை நமக்கு இது ஒரு வீட்டுக்கான என்ன மின்சாரம் தேவையோ அதை வந்து ஒரு நானோ பார்ட்டிகல் நியூக்ளியர் பார்ட்டிகல் இருந்தால் போதுமானது வீட்டுக்கு மின்சாரம். அப்போ நமக்கு நானோ எங்கே இருக்கிற உடம்புல நானோ அளவுக்கு நமக்கு என்ன இருக்குது, இந்த எலக்ட்ரிக்கல் பார்ட் இருக்குது. இந்த எலக்ட்ரிக்கல் பார்ட் இருக்கிறனால அது நமக்கு எல்லாமே புரிந்து கொள்ள முடியுது. நம்ம ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. மரணத்தை பற்றியோ ஆரோக்கிய நோயை பற்றி கவலைப்பட தேவையில்லை. எந்த நோயும் நாம் வந்து 6 மாதத்தில் வெற்றிடலாம். சரி, இந்த போரில் சாகிறப்ப வீர சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அது இந்த மாதிரி இடத்துல தான் வரும். ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் படித்தால், இந்த ராமாயணம் பாருங்கள், ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லவர்களே கூட தேவர்கள் நல்லவர்கள் இவங்கள வந்து அந்த பலருடைய சாவுக்கு காரணமாக இருப்பாங்க. பலருடைய சாவுக்கு காரணமாக இருப்பாங்க. யார்? ராமாயணத்தில் இருக்கிற ராமாயண புராணம், அப்புறம் வந்து மகாபாரத புராணம், இதெல்லாம் புராணங்கள் தான். அதில் இருக்கிற கதைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்லவர்கள், தேவர்கள், முனிவர்கள், நல்லவர்கள் கூட பிறரை கொலை செய்வதற்கு உதவியாக நின்றுருக்கிறாங்க. ஆக ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் படித்தால் தேவர்கள் கூட சூழ்நிலையால், சூழ்நிலை சந்தர்ப்பம் சொல்கிறாங்க, சூழ்நிலையால் பண்ணிட்டேன், சந்தர்ப்பத்தில் பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன். குறிப்பாக சூழ்நிலையால் தெரியும், அந்த சூழ்நிலை புரியும், அதை வந்து தப்பிக்க முடியாதுங்கிறத சுயநலத்திற்காக பிறரை கொலை செய்யறதுக்கு உதவியாக இருக்கிறது. இப்படியெல்லாம் புராண காலத்தில் புராணத்தில் இருந்திருக்கிறது. அதான் விஷயமே. முதல் வகை மரணத்தை பற்றி படிப்போம். இது மட்டுமே மனிதர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மரணம். திருப்பி முக்தி நிலை, பிரவா நிலைன்னு சொல்கிறாங்க. அது ஒரே எடுத்துக்காட்டு ஆதிசங்கர வாழ்வும் முக்தியும். இதை பற்றி கட்டுரையும் இறுதியில் எழுதுகிறேன். சரிங்களா? மனிதன் நீதி நூல்கள் கூற்றுப்படி, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், பிரமஸ்தம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று நிலைகளை கடந்து முக்தி என்ற சொல்லப்படும் தானாக உடல் உயிரை விட்டு தலையின் உச்சியில் உள்ள பிரம்மரந்திரம் என்ற இடத்தில் ஒரு தெரிப்பு உண்டாகி வெளிப்பட்டு அண்டம் என்று சொல்லப்படும் யூனிவர்ஸில் கரைந்து விடுகின்றன. அத்தகைய யோகிக்கு மட்டுமே மறுபிறவி இல்லை. மற்ற எல்லா வகை சாவுகளும் மனித மனம் மரணத்துக்கு பின்னும் வாழ்வதாக சொல்லப்படுகிறது. சரி, வானப்பிரஸ்தம் மனிதன் இறந்தாலும் கூட அந்த ஆவிகளுக்கு தான் இருக்கும். உடல் கரைஞ்சிரும், அழுகி போய் கரைஞ்சி போயிடும். ஆனால் ஆவி மட்டும் இங்கே சுற்றிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டான்ஸ் அது வந்து mind photon, bad negative mind photon, இது ப்ளஸ்ஸு மைண்ட் ஃபோட்டான். புரியுதுங்களா? ஆக நம்ம நல்ல ஆவிகள் தீய ஆவிகள்ங்கிறது ஃபோட்டானை தான் குறிக்குது. அது வந்து குவாண்டம் ஸ்டேட்டில் இருக்கும், ஃபோட்டான் ஸ்டேட்டில் இருக்கும். எத்தனை விடையும் இருக்காது. எங்கிட்ட வந்து 1 கோடி ஃபோட்டான் மேலே கொண்டிருந்தா கூட ஒரு நானோகிராம் கூட அது இடம் வராது. அப்போ என்ன ஆகும்? நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் நம்மோட சுமந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஃபோட்டான் அதில் போகிற படம் ஃபோட்டான் தான் அங்கே வெளியே போகுது. நம்ம உயிரை விடுவோம் அந்த உயிர் ஃபோட்டான், அந்த ஃபோட்டான் இது பயணமாக இது போயிட்டே இருக்கும். இதுதான் விஷயமே. ஒரு படத்தில் கூட நான் பார்த்தேன், ஒரு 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 விஞ்ஞான படம்னு நினைக்கிறேன். அந்த விஞ்ஞான படத்தில் மனிதனையே வந்து துகளாக மாற்றி வேவ் பார்ட்டிகளாக மாற்றி இங்கேருந்து பல லட்சம் கோடி கிலோமீட்டருக்கு அப்பால மனுஷனை அனுப்பிச்சிடுறது. அங்கே போய் மனிதன் வந்து மீண்டும் மனிதனாக மாறி அங்கே வேலைகளை செஞ்சுட்டு திருப்பி வேவ் பார்ட்டிகளாக பார்த்து திருப்பி இங்கே வர்றது. ரொம்ப கற்பனை வந்து அருமையான கற்பனை. இப்படிலாம் கற்பனை யாரும் பண்ணதில்லை, இவங்க கற்பனை பண்ணுறாங்க. ஆக அந்த மாதிரிலாம் நம்ம உடம்புல எதிர்காலத்தை அப்படி தான் வரத்தான் போகுது. அப்போ நம்ம அணுவாக மாற்றுறதும் பெருசாக மாற்றுறதெல்லாம் இயற்கை தான். பிரபஞ்சம் வந்து அணுவாக இருக்குங்கிறேன், அது பெருசாக மாறுச்சுங்கிறேன். நாமும் அணுவாக மாறுறது பெருசாக மாறுறோம். அப்போ முடிவில்லா தொலை தூரத்துக்கு போயிட்டோம்னா எல்லாமே ஒரு வினாடிங்கிறது இங்கே 100 கோடி ஆண்டு, அங்கே ஒரு வினாடிங்கிறது இங்கே 100 கோடி ஆண்டாக இருக்கலாம். உயரம் போக போக நேரங்காலம் கிடையாது. அங்கே வந்து ஒரு வினாடி என்பது இங்கே வந்து எப்படின்னா 10 ஆண்டு 20 ஆண்டு 100 ஆண்டு சொல்லுவான். அங்கே ஒரு வினாடி வாழ்ந்தால் போதும், இங்கே 100 ஆண்டு 200 ஆண்டு வாழ்ந்த மாதிரி. இதை தான் வந்து சொல்கிறாங்க. எப்பயுமே அழிவில்லாமல் இருந்தேன், அப்பயுமே சாகாமல் இருந்தேன், இப்படி தான் இருக்க முடியும். ஆக எப்படி சாகாமல் இருக்க முடியும், எப்படி நீங்கள் வந்து போக முடியுங்கிறதெல்லாம் ஒரு 1ஆம் வகுப்பு பையன் கேள்வி கேட்குற மாதிரி தான் நம்ம உடலை பற்றி இருக்குது நமக்கு அறிவு. அதனால் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நம்ம உடம்பை சுத்தப்படுத்தணும். ரத்தம் கெட்டு போனாவே நமக்கு வந்து நோய் வரும்னு அர்த்தம். ஒரு பிறந்த குழந்தை பல்லு விளக்குறது இல்லை, அதுக்கப்புறம் அந்த குழந்தை பல்லு விளக்க ஆரம்பிக்குது. ஏன் அந்த பல்லு விளக்குது அப்படின்னா சுத்தப்படுத்துறது. சுத்தப்படுத்துறது தான் எல்லா உலகமே சுத்தப்படுத்திட்டு தான் இருக்கு. ஆனால் எதனால்னு கேட்டிங்கன்னா அது வந்து உணவை தின்பதனால் ரத்தம் கொட்டு போய் விடுகிறது. கீரை காய் பழம் சாப்பிட்டா பல்லு விளக்க தேவையில்லை குழந்தைகள், அது சுத்தமாயிடும். ஆனால் சாதாரண உணவை சாப்பிடுகின்ற குழந்தைகள் ரத்தம் கெட்டு போய் நாறி போய் இந்த அழுக்கு பூரா விஷம் பூரா இந்த மலம் பூரா இந்த வேஸ்ட்டு ஃபீசஸ் பூரா நாக்கில் வந்து படியுது. அந்த இதுதான் காலையில் எழுந்து பல் விளக்குறோம். சரிங்களா? அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. இது தினமும் இலவசமான பயிற்சி முறை இருக்குது. இதில் இருக்குது, கூகுள் மீட்டில் நடக்குது தினமும். சிங்கப்பூர் மலேசியாவுக்கு இலவச வகுப்பு நடக்குது, இந்திய மக்களுக்கு இலவசம் நடக்குது, அமெரிக்க மக்களுக்கு இலவசம் நடக்குது, பல நாடுகளுக்கு இலவசமாக போயிட்டுருக்குது. நீங்கள் நன்கொடை பிடிச்சி சேர்றவங்க சேரலாம், நன்கொடை கொடுக்காம நீங்கள் சேர்ந்துக்கலாம். சரிங்களா? நன்றி.